நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது auto bazaar, நான் உங்கள் ஏஆர்பி சிவம். இதுக்கு முன்னாடி மோன்ட்ரா எலக்ட்ரிக் ஆட்டோவை பற்றி பார்த்தோம். அந்த வீடியோ பார்க்கலன்னா கார்டில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இன்னைக்கு டிவிஎஸ்ல லான்ச் ஆயிருக்கிற TVS King E V Max auto பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆட்டோவில் nine point two kilo watt hour battery use பண்ணியிருக்காங்க எல்எஃப்பி டெக்னாலஜியோட. இந்த பேட்டரி ஃபுல் சார்ஜ் பண்ணால் நூற்றி எழுபத்தொம்போது கிலோமீட்டர் வரும்னு சொல்லிட்டு கம்பெனியில் சொல்கிறாங்க. ஆனால் ஆன் ரோடில் செக் பண்ணும்போது உங்களுக்கு முப்பதுலேருந்து நாற்பது கிலோமீட்டர் கம்மியாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த பேட்டரியை ஃபுல் சார்ஜ் பண்ண மூன்றைலேருந்து நாலரை மணி நேரம் டைம் எடுத்துக்கும். ஆனால் ஜீரோலேருந்து எயிட்டி பர்சன்டேஜ் சார்ஜ் ஏறுறதுக்கு உங்களுக்கு ரெண்டே கால் மணி நேரம் தான் ஆகும். ரேபிட் சார்ஜிங் டெக்னாலஜி இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் பிஎம்எஸ் மோட்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மோட்டரானது ten point two kilo watt hour power produce பண்ணக்கூடியது. இதனால் இது நாற்பது நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணி இந்த ஆட்டோ அதிகபட்சம் அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் போகும். இந்த ஆட்டோவில் மூணு வித மோடு யூஸ் பண்ணியிருக்காங்க. Eco mode, city mode, power mode. யூசேஜுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மோட்ஸை சேஞ்ச் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆட்டோவில் ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லீடிங் ஆர்ம் சஸ்பென்ஷனும் பேக் சைடில் ஹைட்ராலிக் டேம்பர் சஸ்பென்ஷனும் கொடுத்துருக்கறதுனால நல்லா கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரீஜென்ரேட்டிவ் பிரேக்கிங் சிஸ்டம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஆட்டோவில் மூணுமே ட்ரம் பிரேக்கிங் சிஸ்டம் தான் உங்களுக்கு அப்ளை பண்ணும். இந்த ஆட்டோவில் ஒரு அடிஷ்னல் ஃபியூச்சர் இருக்குது. ஐம்பது சென்டிமீட்டர் ஆழத்தில் தண்ணியில் போனாலுமே எதுவும் ஆகாதுன்னு சொல்லிட்டு கம்பெனி சைடில் சைடில் கிளைம் பண்ணுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேற ஒரு எலக்ட்ரிக் ஆட்டோவை பற்றி பார்க்கலாம்.